வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு உரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் குறிப்பாக எடுத்துக்கொண்ட விஷயம் வந்து, நாங்கள் கடந்த சில காணொளிகளிலும் இதனை பற்றி பார்த்திருந்தோம், இந்த துணுக்காய் வதை முகாம் தொடர்பாக. அதே போன்று அதற்கு கடந்த சில காணொளிகளுக்கு முன்பாக பெருமையும் கொடுமையும் பற்றி பேசியிருந்தோம். இது ரெண்டையுடைய இணைவையும் தான் நாங்கள் பார்க்கின்றோம். தமிழ் ஈழ விடுதலை போராட்டம் வந்து ஒரு முதிர்ச்சியற்ற போராட்டம் என்றதை வந்து நாங்கள் கடந்த பல காணொளிகளிலையும் நாங்கள் கண்டிருக்கின்றோம். அது அரசியல் ரீதியான முதிர்ச்சியும் அதற்கு ஏற்பட்டிருக்கவில்லை, பண்பாட்டு ரீதியான முதிர்ச்சியையும் அந்த விடுதலை போராட்ட இயக்கங்கள் கொண்டிருக்கவில்லை. அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள எங்களுடைய இந்த தமிழ் விடுதலை போராட்டத்தின் முடிவுக்கான காரணம் வந்து மிகவும் தெளிவாக தெரிஞ்சிருந்தது, ஏன் நாங்கள் இவ்வாறான ஒரு முடிவை சந்தித்தோம் என்று. அந்த அடிப்படையில் தான் இந்த உரையாடலை நடத்துவது எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு பட்டிருந்தது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த துணுக்காய் முகாம் விடுதலை புலிகளால் இயக்கப்பட்டிருந்த பொழுது ஏனைய அமைப்புகளும் பல்வேறு படுகொலைகளையும் மனித உரிமை மீறல்களையும் மனித விழுமியங்களை மீறிய செயல்களையும் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் விடுதலை புலிகளுக்கும் ஏனைய இயக்கங்களுக்கும் இருந்த அடிப்படை முரண்பாடு என்னென்றால், ஏனைய இயக்கங்களில் இந்த விடயங்கள் வந்து ஒரு எழுந்தமானமான செயற்பாடாக காணப்பட்டது. அந்த அமைப்புகளுக்குள்ள இருந்தே அதுக்கு எதிரான பல குரல்கள் வெளியில வரக்கூடிய நிலைமை ஒன்று இருந்தது. தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் புளொட்டை எடுத்துக்கொண்டால் புளொட் மேற்கொண்ட படுகொலைகளுக்கு எதிராக மிக கடுமையான எதிர்ப்பு அந்த அமைப்புக்குள்ளேயே ஏற்பட்டது. அந்த அமைப்பு இறுதியில் பிளவுபட்டு அந்த இயக்கம் இயங்க முடியாமல் போனதுக்கு காரணம் அந்த அமைப்புக்குள் இருந்திருந்த குரல்கள். அதே போல இபிஆர்எல்எஃப் அமைப்பை எடுத்துக்கொண்டால் இபிஆர்எல்எஃப் அமைப்பு பத்மநாபா இருக்கின்ற வரை இந்த தனிப்பட்ட கொடுமைகள், தனிப்பட்ட படுகொலைகள் எதுவும் ஈடுபடவில்லை. அதற்கு பிற்பாடு ஐபிகே காலத்தில் பத்மநாபாவிலிருந்து பிரிந்த தரப்பினர் அல்லது அந்த தரப்பினரை பயன்படுத்தி உளவு ஸ்தாபனங்கள், ரோவோ அல்லது இந்திய இராணுவமோ பல மோசமான மனித உரிமை மீறல்களை மேற்கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல டெலோவுக்குள்ளும் சில பிரச்சனைகள் இடம்பெற்றிருந்தது. அதில் பல சில படுகொலைகளும் நடந்து இருந்தது நினைக்கிறேன். ஆனால் இபிஆர்எல் அமைப்புக்குள் பிற்காலத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் அளவுக்கு டெலோவுக்குள்ள இருந்ததாக தெரியல. ஆனால் யாழ் பொது மருத்துவமனையில் பொபி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது உட்பட சில சம்பவங்கள் டெலோவுக்குள்ளும் இடம்பெற்றிருக்கிறது. ஏனைய அமைப்புகளும் சிறிய அமைப்புகளுக்குள்ளேயும் இவ்வாறான கொடுமைகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பது உண்மை. ஆனால் இது வந்து ஒரு எழுந்தமானமான கொடுமைகளாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். இல்லை என்றால் தொடர்ச்சியான அல்லது இந்த வன்மங்களை செய்வதன் மூலம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்ற சிந்தனை அந்த அமைப்புகளிடம் இருக்கவில்லை. அது ஒரு எழுந்தமானமான செயல். அந்த அடிப்படையில பார்த்தால் விடுதலை புலிகள் தவிர்த்த ஏனைய அமைப்புகள் அனைத்தினுடைய ஒட்டுமொத்த படுகொலைகளையும் எடுத்துக்கொண்டால் அது ஒரு நூறு தாண்டுமா என்று எனக்கு தெரியல.
என்னால் அந்த இந்த இன்னார் இன்னாரால் படுகொலை செய்யப்பட்டார் என்று சொல்ற அளவுக்கு ஒரு நூறு பேர் வருமா தெரியல, ஏனைய எல்லா அமைப்புகளையும் சேர்த்து. ஆனால் இந்த அமைப்புகள் மனித தனி மனிதர்களை கடத்தி கப்பம் வாங்கி படுகொலை செய்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதை நான் இங்கே குறிப்பிடவில்லை. நான் பிரதானமாக குறிப்பிடுகிறது படுகொலை விஷயங்கள் தான். நினைக்கிறேன் போராட்டத்தின் துவக்க காலத்தில் எல்லா இயக்கங்களுமே ஏதோ ஒரு வகையில சந்தேகத்தின் பேரில் நபர்களை கைது செய்வது, எப்படி விசாரிக்கிறது என்று தெரியாமல் அவர்களை அடித்து துன்புறுத்தி விசாரிப்பது, அப்படி அடி அடிக்கின்ற பொழுது அவர்கள் படாத இடத்தில் பட்டு மரணத்தை தழுவிய பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அவ்வாறான சம்பவங்கள்ல பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள், முஸ்லிம் வியாபாரிகள் என்று பல தரப்பினரும் இருக்கின்றனர், தமிழர்கள் கூட. அப்ப இந்த இன்றைக்கு நாங்கள் போராட்டம் முடிஞ்சு பதினாறு வருஷத்துக்கு பிறகு இருக்கிறோம். இது சம்பந்தமான ஒரு விளக்கம் எங்களுக்கு தேவை. என்றால் ஒரு ஒரு மனிதனை நாங்கள் சாதாரணமாக படுகொலை செய்யவில்லை. இப்ப இலங்கை அரசாங்கத்தால படுகொலை செய்யப்பட்டிருந்தால், இலங்கை அரச படைகளினால சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தால், இலங்கை அரச படைகளினால சித்திரவதை செய்யப்பட்டிருந்தால் குறைந்தபட்சம் அந்த அவர்களுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபமும் அங்கீகாரமும் இருந்திருக்கும். இலங்கை இராணுவம் இப்படி செய்துட்டது, இந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம் என்ற அளவுக்கு ஒரு அங்கீகாரமும் இருந்திருக்கும். ஆனால் தங்களுடைய சகோதரர்களாலேயே தங்களுடைய இனத்தினாலேயே அவர்களுக்கு இவ்வாறு இழைக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் பரிதாபமானதாக பார்க்கப்படுவதற்கு மாறாக அவர்கள் ஏதோ தவறு செய்தவர்களாகவோ அல்லது காட்டி கொடுத்தவர்களாகவோ இனத்துரோகிகளாகவோ வர்ணிக்கப்படுகின்ற சூழலை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர்கள் அப்படி அல்ல. ஆனால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டம் அது இவ்வாறு அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த தவறுகளை திருத்தி அமைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. இதெல்லாம் நடந்தது நடந்து விட்டது, இது எல்லாத்தையும் கதைக்கக்கூடாது, இதெல்லாம் நாங்கள் மறந்து போகணும், இனி ஒற்றுமையாக இருக்கணும் என்று பல கருத்துக்கள் பலரும் முன்வைப்பார்கள். அப்படி நாங்கள் இலகுவாக இதனை கடந்து போக முடியாது. ஒரு படுகொலையை செய்துவிட்டு அது தவறு நடந்து போச்சு என்று போக முடியாது. ஏன்னா அவர்களுக்கு இழைக்கப்பட்ட ஒன்று அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது, அடுத்தது அவர்களுடைய கேரக்டர், அந்த அவர்களுடைய இயல்பு அழிக்கப்பட்டது, அவர்கள் ஒரு துரோகிகளாக முத்திர குத்தப்பட்டது. இந்த விஷயங்கள் வந்து நான் நினைக்கிறேன் மிக மோசமான பாதிப்பை அவர்களது சொந்த குடும்பங்களிலேயே அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த சொந்த குடும்பங்களும் அவருடைய சகோதரர்களோ பெற்றோரோ பிள்ளைகளோ மிகுந்த அவமானத்தோடு தான் வாழ நிர்பந்திக்கப்பட்டிருந்தனர். அந்த அடிப்படையில தான் நான் நினைக்கின்றேன் இந்த விஷயங்கள் வந்து பார்க்கப்பட வேண்டும். அப்ப ஏனைய இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னால் விடுதலை புலிகள் அமைப்பு சித்திரவதை, படுகொலை போன்ற விஷயங்களை தங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாகத்தான் பயன்படுத்தி வந்தவர். அது வந்து சாதாரணமாக கீழ்மட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்த மானமாக செய்தது அல்ல. அவர்கள் ஒரு சிறைக்கூடங்களை, பல்வேறு சிறைக்கூடங்களை வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளிலும் அமைத்து அவர்கள் தண்டனை முறை போன்ற ஒரு அரச கட்டமைப்பாகத்தான் அவர்கள் செயற்படும். டிஃபெக்டோ ஸ்டேட் ஒன்றை வச்சிருந்தார்கள் என்பதற்காக நீங்கள் ஒரு டிஃபெக்டோ ஸ்டேட்டை வச்சு மக்களுக்கு நன்மைகளை வழங்குவதற்கு ஒரு டிஃபெக்டோ ஸ்டேட்டை வச்சு புலனாய்வுகளை மேற்கொண்டு சந்தேகம் படுறவன் என்ற பேர்ல எல்லாரையும் கைது செய்து அடை ஒரு வதை முகாம்களை நாட்டின் பல இடங்களிலும் அமைத்திருக்கின்றது. ஒரு கேள்வி கேட்பது, ஒரு விமர்சனங்களை வைப்பது என்பது உயிராபத்தான விடயமாக மாற்றி இருக்கின்றது. இது இந்த விளைவுகள் என்னென்றால், இன்றைக்கு யாரும் யாரையும் கேள்வி கேட்க தயங்குகின்றனர். நானேன் இதுல மாட்டிக்கொள்வான்? ஏனென்றால் நீங்கள் அவ்வாறான ஒரு சமூகத்தை முப்பது ஆண்டு காலத்துல உருவாக்கி இருக்கின்றீர்கள். கேள்வி கேட்பது தவறு, இனத்து நீங்கள் கேள்வி கேட்பவர்கள் இனத்துரோகிகள் ஆக்கப்பட்டார்கள். இது இந்த விளைவு என்ன நடக்குதுன்னா, இன்றைய பாடசாலைகள்ல கூட பிள்ளைகள் கேள்வி கேட்கிறீர்கள், தங்களை அறிவு அறிவை வளர்த்துக் கொள்ள அல்லது தேடலை வளர்த்துக் கொள்ள முயற்சிக்கிறீர்கள். ஏனென்றால் அன்றைய காலம் நீங்கள் ஒரு ஒரு டிஃபெக்டோ ஸ்டேட்டை வச்சுக்கிறீர்கள். அந்த அந்த காலகட்டத்துல தேடலை மேற்கொள்வது ஆபத்தானதாக இருந்தது. என்ன விஷயம் என்று துருவி ஆராய்வது, கேட்பது மிக தவறான விஷயம் என்று உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது முப்பது ஆண்டுகள். இது வந்து கண்டிஷன், தமிழ் மக்கள் வந்து ஒரு கண்டிஷன் பண்ணப்பட்ட நிலையில விடுதலை புலிகள் இந்த டிஃபெக்டோ ஸ்டேட்ல இருந்திருக்கிறார்கள். அது இந்த விளைவு மிக பாரதமாக இன்னும் சில ஆண்டுகளுக்கு இது தொடரப்போகுது. இந்த என்னென்னால் வாசிப்பு இல்லை, ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் தடை செய்தோம், எல்லாத்தையும் தணிக்கை செய்தோம். தணிக்கை செய்து வெறுமனே விடுதலை புலிகள்கிட்ட இருந்து வருகின்ற தகவல்கள் மட்டும்தான் மக்களை சேர்ந்தது. அதனாலதான் இந்த தேடலோ ஆர்வமோ இல்லாம போன ஒரு சூழல் முப்பது ஆண்டுகளாக உருவாக்கப்பட்டு வீட்டுக்கும் வீட்டு சுவர்களிலும் காது இருக்கும் என்ற அளவுக்கு சாப்பாட்டுக்காக உணவுக்காக மட்டும் வாய் திறக்கின்ற ஒரு சமூகத்தை விடுதலை புலிகள் கண்டிஷன் பண்ணியிருந்தார்கள். அது இந்த விளைவுகளை நாங்கள் இன்றைக்கும் எதிர்பார்க்கிறோம். அந்த அடிப்படையில தான் இந்த துணுக்காய் முகாம் பற்றிய பல்வேறு விவரங்கள் வெளியில வந்து கொண்டிருக்கின்றது. நேற்று கூட ஒரு நண்பர், நெடுங்கணியைச் சேர்ந்தவர், mullaimathy நெடுங்கணியைச் சேர்ந்த, தன்னுடைய தகப்பன் அடித்து கொல்லப்பட்டதாக சொல்லியிருந்தார். இதுவரைக்கும் அவர்கள் தன்னுடைய தகப்பனுக்கு என்ன நடந்தது என்று விடுதலை புலிகள் தங்களுக்கு அறிவிக்கவில்லை. ஆனால் தாங்கள் வேறு பல்வேறு தகவல்கள் ஊடாக இதனை அறிந்து கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார். அவருடைய தாயார் இறக்கும் பொழுது கூட தந்தைக்கு என்ன நடந்தது என்று தெரியாது என்று. இப்ப இந்த துணுக்காய் விவகாரம் தங்கத்துறையுடைய மகள் வெளியில கொணர்ந்ததுக்கு பிற்பாடு, அதற்கு முதலிருந்தே பல்வேறு தகவல்கள் வெளிவந்தாலும் தங்கத்துறையுடைய மகள் தன்னுடைய தந்தை படுகொலை செய்யப்பட்டார், காணாமலாக்கப்பட்டார் என்ற அந்த விஷயத்தை வெளியில கொண்டதுக்கு பிறகு பல்வேறு விஷயங்களும் வெளியில வருது. இதே போல நான் இன்னும் ஒரு முன்னாள் சில உறுப்பினர், அவரும் வன்னியை சேர்ந்தவர். அவர் இந்த தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில வெளிநாட்டுக்கு செல்ல கொழும்பில் இருக்கின்ற பொழுது கொழும்பில் இருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டு அவருடைய சகோதரரும் ஒன்று விட்ட சகோதரரும் கொண்டு வரப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடந்த சித்திரவதை எப்படி என்றால், போத்தல்களை உடைத்து பரப்பிவிட்டு அந்த போத்தல் துண்டுகளின் மீது படுக்க வைத்து அவரை ஒரு உருளையை போட்டு உருட்டி இருக்கிறார்கள். கனமான உருளையை போட்டு உருட்டி இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு சித்திரவதைகளின் அடுத்த கட்டம் என்றால் அந்த துணுக்காய் முகாமில் இருந்து ஐந்தைந்து பேராக அழைத்து செல்வார்கள். அழைத்து சென்று அங்கு ஒரு விறகுகளை வெட்டி குவிக்க சொல்லுவார்கள். அந்த விறகுகளை வெட்டி குவித்த பிறகு அதிலேயே அந்த விறகு குவியலின் மீது படுக்க சொல்லிவிட்டு அங்கு நெருப்பை கொளுத்துவார்கள். அவர்கள் அவர்கள் தங்களுக்கான சுடு, தங்களை எரிப்பதற்கான விறகை கூட தாங்களே வெட்ட வைத்து எரித்து அதன் பின்பு அந்த எஞ்சிய வேட்டை வேறொரு பாகத்துக்கு, நாட்டின் வடக்கின் கிழக்கின் இன்னொரு பாகத்துக்கு எடுத்து சென்று அழித்து விடுகின்றார்கள். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத அளவுக்கு அழித்து விடுகின்றார்கள். இவ்வாறான கொடுமைகள் பலவற்றையும் பலரும் என்னோடு பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். இது சம்பந்தமான ஆயுதங்கள் தாங்கிய மனநோயாளிகள் என்ற ஒரு கையேடு கூட அங்கிருந்து தப்பி வந்த ஒருவரால் வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறு பல சம்பவங்களை இங்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். அங்கு துணுக்காய் முகாமில் தற்பொழுதும் அந்த கிடங்கு இரு இருக்கின்றது. அந்த கிடங்குக்குள் அந்த அள அதை அது கொள்ளளவுக்கு கூடுதலாக ஆட்களை அந்த கிடங்குக்குள் வைத்துவிட்டு இரவில் அவர்கள் மீது சிறுநீர் கழிக்கின்ற, மூத்திரம் பெய்கின்ற அளவுக்கு போராட்டத்தை இணைந்து கொண்டவர்கள் மிக மோசமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். மனிதருடைய எப்படி ஒரு மனிதனை வதைத்தால் அது கொடுமையாக இருக்கும் என்றதை ஆராய்ந்து ஆராய்ந்து அந்த கொடுமைகளின் மேக்சிமம் அதன் அதன் உச்சத்தை அனுபவிக்கின்ற ஒரு மன நோயாளிகளாகத்தான் இந்த விடுதலை புலிகளின் அமைப்புகளில் இருந்த சிலர் இருந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் அதனை விரும்பியோ விரும்பாமலோ பின்பற்றி இருக்கின்றார். தளபதிகளுக்கு மேல் சாதாரண நபர்களாக இருந்தவர்கள் இதுல நாங்கள் குற்றஞ்சாட்டில்லாத அவர்கள் கட்டளைக்கு பணிந்து ஆட்களுக்கு மீது மூத்திரம் பெய்யனா மூத்திரம் பெய்வார்கள், அடி என்றால் அடிப்பார்கள், கொல்லண்டா கொல்லுவார்கள். இவ்வாறான ஒரு மோசமான ஒரு போராட்டம் தான் கடந்த காலங்களில் நடந்திருக்கின்றது. இந்த கொடுமை, நாங்கள் பேசுகின்ற பெருமைகளுக்கு பின்னால இந்த மோசமான கொடுமைகள் நிகழ்ந்திருக்கின்றது. இது ஒரு ஆள் ரெண்டு பேர் அல்ல, துணுக்காய் முகாமில் மட்டும். இதை விட விடுதலை புலிகள் பல்வேறு முகாம்களையும் வச்சிருந்தார். இந்த துணுக்காய் முகாமில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேரிலிருந்து ஆறாயிரம் பேர் வரை விடுதலை புலிகளால் தடுத்து வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது அந்த முகாமில். இன்னொரு பார்வை சொன்னால் இதுக்குள்ள என்னென்று ஆறு ஆறாயிரம் பேர் வச்சிருந்திருக்க வாய்ப்பு இருக்கு என்றால் நிச்சயமாக சட்ட ரீதியாக நீங்கள் ஒரு ஒரு கைதியை வைத்திருப்பதென்றால் அவருக்கு இத்தனை அடி நீளம் இத்தனை அடி அகலத்திலே ஒரு அறை வழங்கப்பட வேண்டும். ஆனால் அங்க துணுக்காயில் எல்லாம் அப்படியெல்லாம் அறைகள் எல்லாம் கட்டப்பட்டு வழங்கப்படவில்லை. அங்க ஒரு அறையினுள் மேக்சிமம் அதிகூடிய எத்தனை பேர் வைக்க இயலுமோ அத்தனை பேர் வைக்கிறது. அது சுகாதாரம் போன்ற பல்வேறு இதுகளுக்கு முரணாகத்தான் இது நடந்திருக்கிறது. இந்த துணுக்காய் முகாமோடு சம்பந்தப்பட்டவர்கள் பலர் இன்று உயிரோடு இருக்கின்றார்கள். கனடா மற்றும் புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழுகின்றார்கள்.
பலர் இறந்தும் இருக்கின்றார்கள். அவர்கள் இது சம்பந்தமாக தங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நடந்த தவறுகளுக்கு மன்னிப்பு ஆவது கேட்க வேண்டும். தங்களுடைய சொந்த பேரில் அதனை செய்வது கடினமாக இருந்திருந்தால் அவருடைய மனச்சாட்சி உறுத்தி கொண்டுதான் இருக்கும். அதனை அவர்கள் செய்ய வேண்டும். அதன் மூலம் மட்டும்தான் இப்ப இந்த இவ்வாறான பிரச்சனைகள் மேலெழுவதை தவிர்க்க முடியும். இந்த பிரச்சனை விடுதலை புலிகள் அமைப்பு ஒன்றல்ல ஆயிரம் தடவைகள் இவ்வாறான மோசமான செயல்களுக்கு மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் அவர்கள் மீதான இந்த விமர்சனங்கள் காலப்போக்கில் தணிந்து செல்லும். அவர்கள் இதனை தொடர்ச்சியாக மறுக்கின்ற வரை இவ்வாறான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பது தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அதனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய வலியும் மிக கொடுமையானது. அந்த வலி இருக்கும் வரைக்கும் இந்த விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். மற்றது, இது ஏற்கனவே நான் சொல்ல வருவது, இது ஒரு கட்டமைப்பு. இது விடுதலை புலிகளுடைய தனிப்பட்ட உறுப்பினர்களால் மேற்கொள்ளப்பட்டதல்ல. இது ஒரு விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பு. pirabakaran, பொட்டம்மான், மாத்தையா மற்றும் அதற்கு அதற்கு கீழ் இருந்தவர்கள் எல்லாரும் உடன்பட்டுத்தான் இந்த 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 கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த சிறை தண்டனையை வழங்கி இருக்கிறார்கள், சித்திரவதைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், படுகொலைகளை நிகழ்ந்திருக்கிறார்கள். இது ஒன்றும் pirabakaran உக்கு தெரியாமல், பொட்டம்மானுக்கு தெரியாமல், மாத்தையாவுக்கு தெரியாமல் நடந்தது என்றது அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலாது. அது இதெல்லாம் pirabakaran உக்கு தெரியாம தான் நடந்ததுன்றது. pirabakaran அவர் நல்லவர் வல்லவராக இருந்திருக்கலாம், வல்லவராக எனக்கு தெரியல. இறுதியில் தன்னை அர்ப்பணித்தார் என்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவர்கிட்ட வந்து இவ்வாறான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கு. என்னால் அவர் ஆரம்பத்தில இருந்தே பல்வேறு படுகொலைகளோடையும் சம்பந்தப்பட்டவர்கள். அடுத்தது தற்கொலையாளிகளோடு இருந்து உணவு அருந்தி அவர்களை வழி அனுப்பி வைத்திருக்கிறார். அது நல்லதுக்காக இருந்தாலும் ஒரு பலி கொடுக்கின்ற ஒருவரோடு நீங்கள் தொடர்ச்சியாக அதனை திருப்பி திருப்பி செய்கிறதுன்றது கிட்டத்தட்ட நீங்கள் உயிர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நபராக pirabakaran இருக்கிறார். pirabakaran வந்து ஒவ்வொரு போராளியையும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயுதமாகத்தான் பார்த்தாரே ஒழிய ஒரு மனிதனாக பார்த்ததாக தெரியல. அது அவருடைய பேச்சுக்களை அவர் வேண்டுமென்றால் என்னவும் பேசியிருக்கலாம். ஆனால் அவருடைய உளவியலை பொறுத்த வரைக்கும் நான் புரிந்து கொள்வது, அவர் அங்கு வந்திருந்த போராளிகளை எல்லாரையும் ஒரு ஆயுதமாகத்தான் பயன்படுத்தினார். ஆயுதத்தை நீங்க ரீப்ளேஸ் பண்ணலாம். ஒரு ஆள் இல்லைன்னு ஒரு ஆயுதம் உடைஞ்சு போச்சோ, களவு போச்சோ, அல்லது பழுதாகி போச்சோ, நீங்கள் இன்னொரு ஆயுதத்தை வாங்கி அதை மாற்றீடு செய்யலாம். அந்த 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 அப்படித்தான் இந்த போராளிகளும் நடந்திருக்கிறார்கள், கரும்புலிகளும் அப்படித்தான் இருந்திருக்கிறார். இவர் போனா இன்னும் நாலு பேர் வருவீனம் என்ற நிலைமை தான் இருந்தது. சட்டத்தரணி வைஷ்ணவி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ஹிட்லர் ஜெர்மனியில் மக்களுக்காக போராடியது போல pirabakaran உம் போராடி இருந்தார். அவர் விரும்பியோ விரும்பாமலோ அவர் செய்த ஒப்பீடு வந்து அவர் அது யாழ் பல்கலைக்கழகத்தில் கற்றவர்களுடைய நிலைமை தான் அது காட்டுது. அவர் உண்மையிலேயே pirabakaran ஐ மதிக்கின்ற ஒருவராகத்தான் இருக்கின்றார். ஆனால் அவர் pirabakaran ஐ ஹிட்லரோடு ஒப்பிட்டு மதித்து இருவருமே ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தினவர்கள் என்ற மாதிரி சொல்றார். அப்ப இந்த ஹொலோகோஸ்ட் எனப்படுகின்ற யூதர்களுக்கு எதிரான படுகொலைகள் போலத்தான் தமிழ் மண்ணிலும் மிக மோசமான படுகொலைகள் நடந்திருக்குது. நாங்கள் இன்றைக்கு அதை மறைக்கிறதுக்கு, அதை சிலர் வந்து அதை மறைக்க பார்க்கிறீர்கள், சிலர் அது அது வந்து விடுதலை போராட்டத்தினுடைய தவிர்க்க முடியாத பகுதியாக தேவையாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகின்றது. இதெல்லாம் என்ன சொல்லுது என்றால், நாங்கள் இந்த சித்திரவதைகளையும் கொடுமைகளையும் படுகொலைகளையும் அங்கீகரிப்பவர்களாக சகித்துக் கொள்பவர்களாக இருக்கிறதைத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அசாத்துடைய சிறைச்சாலை கொடுமைகள் வரும்போது எல்லாரும் அதனை ஆச்சரியப்பட்டிருந்தார்கள். எல்லாருக்கும் அது அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அந்த சிறைச்சாலைகளுக்கு ஒப்பாகத்தான் இங்கேயும் துணுக்காயிலும் சிறைச்சாலைகள் இருந்திருக்கின்றது. அதுல mullaimathy அவர்களே சொல்லியிருந்தார், சிலர் தன்னுடைய விடுதலை புலிகளின் போராளி ஒருவர் துணுக்காயில் கைது செய்யப்பட்டதாகவும் அவருக்கு கால் சங்கிலி போட்டு காலில் புண் இருந்ததாகவும் அதற்கு மருத்துவர் சிகிச்சை அளித்து அவர் பின்னர் விடுவிக்கப்பட்டதாகவும் இவ்வாறான ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுல இன்னொரு உண்மையும் இருக்கு. கால் சங்கிலி போட்டு கட்டப்பட்டு வைக்கப்படாத மிருகங்களாகத்தான் அங்கு ஆக்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள், மனிதர்களாக வைக்கப்படவில்லை. அவர்கள் அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள், தினம் தினம் அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஹிட்லருடைய வதை முகாம்கள் போலத்தான் இங்கேயும் இந்த வதை முகாம்கள் இருந்திருக்குது. இப்ப விடுதலை புலிகளுக்கும் pirabakaran உக்கும் ஹிட்லருக்குமான பல செயல்கள் அல்லது எண்ணங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒரே பாதையில் பயணித்தவர்களாக இருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். அது இந்த அளவுகள் வேறுபாடானதாக இருக்கும். இங்க வந்து சில ஆயிரங்கள் என்றால் ஹிட்லர் மில்லியன் பேரை அவ்வாறு செய்திருக்கின்றார். ஆனால் இரண்டு பேர்லையும் இருந்த மனநிலை என்பது கிட்டத்தட்ட ஒன்றாகத்தான் இருந்திருக்கு. அதை நாங்கள் இன்னொரு உரையாடல நாங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு வந்து எது எந்த அடிப்படையிலையும் பழி வாங்குவதற்கான பதிவு அல்ல. இது என்னென்றால் ஒரு வலி கொண்ட சமூகத்தினுடைய பதிவு. இந்த இதை இந்த வலிகளுக்கு நீங்கள் ஒரு தீர்வு வைக்க வேண்டும். நீங்கள் விடுதலை போராளிகள். இப்ப இலங்கை அரசாங்கம் ஒருவரை பிடித்தால், ஒருவரை படுகொலை செய்தால், ஒருவரை புதைத்தால் அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அங்கே ஒரு மெக்கானிசம் இருக்கு. இன்னைக்கு நாங்கள் செம்மணியை தோண்டுகிறோம், வெலிகடை சிறைச்சாலை படுகொலைகளை கண்டிக்கிறோம், அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோருகின்றோம். இந்த விஷயம் எல்லாம் இலங்கை அரசுக்கு எதிராக. ஆனால் நீங்கள் விடுதலை போராட்டம் ஒன்றை நடத்தினீர்கள், நீங்கள் செய்கின்ற இந்த கொடுமைகளை விசாரிக்கிறது ஒரு பொறுமுறையும் கிடையாது. நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் செல்லலாம். இலங்கை அரசாங்கம் செய்கிற படுகொலைகளுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் செல்லலாம். ஆனால் எங்கள் தமிழ் மக்கள் சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்தின படுகொலைக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை.
எங்கேயும் சென்று நீதி கேட்க முடியாது. ஆனபடியால் இவ்வாறான நீதி கேட்கின்ற குரல்கள் ஆங்காங்கே தொடர்ந்தும் ஒலிக்கத்தான் செய்யும். ஆனபடியால் விடுதலை புலிகள் அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறிக்கொள்பவர் அவர்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் எத்தனை ஆயிரமாக பிளவுபட்டிருந்தாலும், நீங்கள் ஒவ்வொருவரும் இதற்கு மன்னிப்பு கூறியே ஆக வேண்டும். அதற்கு அந்த மன்னிப்பு கோரல் இல்லாமல் நீங்கள் ஒரு அரசியலுக்குள் வர முடியாது என்றால் அது மிக ஆபத்தானது. நாங்கள் கடந்த காலங்களில் செய்த அரசியல் சரி என்ற சிந்தனையோடு நீங்கள் மீண்டும் இதுக்குள்ள வருவீங்களாக இருந்தால் அது மக்களுக்கு மிக ஆபத்தானதாகத்தான் முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவை வெளியிடுகிறேன். இந்த துணுக்காய் சம்பந்தமான சில பதிவுகள் பிற்காலத்திலே வரும் என்று நினைக்கின்றேன். இப்ப இது அப்படி ஒரு துணுக்காய் வதை முகாமே அங்கு இல்லை என்று சிலர் கூற முயற்சிக்கின்றார்கள். அது உண்மையிலேயே நீங்கள் என்ன சொல்றது, உண்மைகள் உறங்குவதில்லை. அது இப்போதோ அது ஒரு நாளைக்கு வெளிப்பட்டே ஆகும். ஆகையால் முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைக்க முடியாது. அதுக்கான முயற்சியும் வீணாகத்தான் போகும். ஆனபடியால் நாங்கள் உண்மைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றுக்கான நியாயத்தை வழங்கி கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். விடுதலை புலிகள் அரசியல் ரீதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட இவ்வாறான கொடுமைகளுக்கும் வதை முகாம்களுக்கும் படுகொலைகளுக்கும் பல ஆயிரம் தடவைகள் மன்னிப்பு கோரிக்கொண்டுதான் அடுத்த படிக்கு செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த உரையாடலை இவ்வளவு நேரமும் கேட்டுக்கொண்டிருந்தவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். வணக்கம்.